أعوذ بالله من الشيطان الرجيم.
உங்களுக்கு உடுப்பு எடுக்க 9 கடை வருவார். அவருக்கு பேமெண்ட்டில் ஒரு ஷர்ட்டை வேண்டிட்டு வந்துடுவார். அவரை பற்றி யோசிக்கிறதே இல்லை. இல்லாமல் கூட எனக்கிட்ட நேற்று போன நாளைக்கு எடுத்தது இன்னும் மங்கல்ல, அது அப்படி இருக்கு, எனக்கு பிரச்சனை இல்லை பாப்பா, உனக்கு எடு அப்படின்னு சொல்கிறதான் பாப்பா. அவனை பற்றி யோசிக்க மாட்டான். அவன் தான் நம்முடைய தகப்பன். அவன் எப்பவுமே உங்களுக்கு வில்லனா தெரிஞ்சாலும் அவன் தான் உங்களுக்கு நண்பன். அந்த வாப்பா தான் உங்களை எப்பவுமே மனசுல தலையில சுமந்துக்கிட்டு இருக்கிறவர், உங்களை பற்றி சதா சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறவர். அவர்கிட்ட நெருங்கி பழகுங்க. பாப்பா கிட்ட உங்களை மனசுல இருக்கிற குறைய சொல்லுங்க. பாப்பாவோடு பக்கத்தில் போய் இருந்து பாருங்க. பாப்பாவோட கையை பிடிச்சிட்டு போங்க. பாப்பாவோட ஜும்மாவுக்கு நேரத்தில் போய் பாப்பா பக்கத்தில் இருந்து பாருங்க. பாப்பாவோட முகத்தை கொஞ்சம் பாருங்க. பாப்பாவோட கொஞ்சம் பேசுங்க. மனசுல இருக்கிற பாரத்தை பாப்பா கிட்ட சொல்லி பாருங்க. பாப்பாவோட கையை பிடிச்சு பாருங்க. பாப்பாவோட தோளில் சாஞ்சு பாருங்க. அதை போல ஒரு அழகான ஒரு நட்பு வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்காது. மரணிச்சால்தான் நமக்கு அதனுடைய அர்த்தம் புரியும். தகப்பன் மரணிச்சிட்டான் என்றா அதுக்கு பிறகு அழுது வேலை இல்லை. நிறைய பேருக்கு தகப்பனுடைய பொறுமதி எப்போ தெரியும் என்றால் அவர் மரணிச்சதுக்கு பிறகுதான் தெரியுது, இழந்துட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே, எனக்கு எவ்வளவு புத்திமதி சொன்னார், எனக்காக எவ்வளவு யோசிச்சார், எனக்காக எவ்வளவு ஓடினார் அப்படின்னு நாம யோசிக்கிற வேலை இல்லைங்க. காலம் கடந்த ஞானம். உங்களுடைய தகப்பனோடு நெருங்குங்க. உங்களோட பாப்பா உம்மாவோடு கூடுதல் அறிங்க, வீட்டில் கூடுதல் அறிங்க. இப்போ காலம் கெட்டு கிடக்கு. எந்த பொந்தில் என்ன பாம்பு இருக்குன்னு தெரியாத அளவுக்கு சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. உங்களோட படிப்பு நல்ல ஒரு இடத்துக்கு வரணுமாக இருந்தால், நீங்கள் நல்ல இலக்கை அடைய வேண்டுமாக இருந்தால் உங்களோட மனசு எப்போவுமே தூய்மையாக இருக்கணும். பாவங்கள் இல்லாத மார்க்கத்தை விட்டுட்டு நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம வெற்றி அடைய முடியாது. நம்முடைய வாழ்க்கையை மரணத்துக்கு பிறகுதான் ஆரம்பிக்குது. மௌத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கை தான் நிரந்தரமானது. கபூரில் கேள்வி டிகிரி முடிச்சியா டிப்ளமா முடிச்சியான்றது இல்லை, தொழுதையாங்கிறதான் முதல் கேள்வி மறுமையில். அவ்வளுமா யுசலுல் அபுதி யௌமல் கியாமா அனிஸ்ஸலா. நாளை மறுமையில் ஒரு மனிதன் முதல் முதல் விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றி. அந்த தொழுகை நம்மகிட்ட இருக்கணும். நீங்கள் டிகிரி முடிங்க, யூனிவர்சிட்டி போங்க, நீங்கள் பெரிய பெரிய நாட்டுகளுக்கு போங்க, என்ன பாசையில் வேணும்னாலும் என்ன பிஹெச்டி வேணுமென்றாலும் முடிங்க. ஆனால் இஸ்லாத்தை முடிச்சு விட்டுறாதீங்க, அதை பிடிச்சிக்கோங்க. இஸ்லாத்தை விட்டுறாதீங்க. ஈமானுக்காக எதையும் இழக்கலாம், எதற்காக வேண்டியும் ஈமானை இழக்கக்கூடாது. ஈமானை விட்டுறாதீங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் தொழுகை ஸ்டார்ட். இன்னைக்கு படிப்புங்கிறது, பாடம் நடத்துகிறேங்கிறது, டியூட்டரி நடத்துகிறேங்கிறது ஒரு பிஸ்னஸாக போச்சு. பிஸ்னஸ். அன்னைக்கு எனக்கு ஒரு மாணவன் வரான். அவருக்கு வந்து ஓசிடி பேஷண்ட், அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டருங்கிற ஒரு பிரச்சனை. அவருக்கு கவுன்சிலிங் வர்றான். அவரோட பிரச்சனை என்னண்டா, அந்த ஓசிடிங்கிறது என்னென்றால், தொலை போனால் உது செய்ய போனால் ஒரு அதிருப்தி வந்து திரும்ப திரும்ப கழுவிக்கிட்டு இருக்கிறோம். பிரச்சனை என்ன பிரச்சனைண்டா, 6 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது, 8 மணி வரைக்கும் கிளாஸ் நடக்குது. இடையில மகரிப் அடிபடுது. 6:30க்கு தானே மகரிபு, மகரிப் அடிபடுது. பாடம் நடத்துகிற ஆசிரியரும் முஸ்லீம், மாணவர்களும் முஸ்லீம், மகரிபுக்கு விட மாட்டேங்கிறாங்க. காரணம், அது அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. தொழுகைங்கிற ஒரு சாம, தொழுகைங்கிற ஒரு சப்ஜெக்ட் அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. விட்டா வேற வழியே இல்லை, அந்த கிளாஸ் தான் போகணும். பயோ படிக்கிற பிள்ளை வேற இடத்துலையும் கிளாஸ் இல்லை, இந்த கிளாஸுக்கு தான் போகணும், வேற வழி இல்லை, விட மாட்டேங்கிறான். அப்போ முதல்ல நம்முடைய மார்க்கத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம படித்து என்ன பலன்? அப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லா மாணவர்களும் ஒன்று சேருங்க. மகரிப்பு கலாவா கேளாது, எங்களுக்கு மகரிப்பு தொழுகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் தாங்க. நீங்கள் இல்லாமல் கதிர மேசைக்கு அவர் படித்து கொடுக்க இயலாது. இல்லாட்டி நீங்கள் பகிஷ்கரிப்பிச்சீங்க, பாடத்தை விட்டு வெளியேறாங்க, மாறிட்டு சொல்லிட்டு வரோம் சார் நில்லுங்க, நான் காசு கொடுத்தா நீங்கள் படித்து தரீங்க. அவர் சும்மா படிச்சு தரலையே, நீங்கள் காசு போடுறீங்க, உங்களோட காசுக்கு தான் அவர் படித்து தர்றார். தொலை போகிறேன்டா சரி நிற்கணும், தொழுவிட்டு தான் பெறுவேன் ரெண்டா நிற்கணும், இல்லைன்னா அவுட். அந்த மாசரம் மாற்றுங்க. இதை கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல், நீங்க தொழாதவர்களாக இருந்தாலும் உங்க மாணவர்கள் தொழணுங்கிறத மறந்துடாது. நீங்களும் தொழணும். நீங்க முஸ்லீமா இருந்தா கண்டிப்பா நீங்க தொழணும். ஸ்கூல்லையே பள்ளி வாசல் கட்டி வச்சிருக்குது, அதுக்குள்ள மாணவர்களை விட பள்ளி தான் கூட உலாத்துது, தொழுகை இல்லை. ஸ்கூலில் இருக்கக்கூடிய பாடசாலைகளில் ஒரு சில ஸ்கூல்களில் போய் பார்த்தா அந்த பள்ளி வாசலில் புழுதி இருக்குது. அப்போ நடக்கலை, அந்த இடத்துல ஒன்று நடக்கலைன்னு அர்த்தம். அப்போ முதல்ல நாங்கள் என்ன செய்யணும்டா, நம்மளோட மார்க்கத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி நாம் ஒரு கிளாஸை வைக்கப்படாது. நாங்கள் சொல்லணும், மகரிபு தொழுதுக்கு பிறகு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. எஷாவை பிற்படுத்தி தொழலாம், பரவாயில்ல. மகரியை தொழுதுட்டு போய் கிளாஸை முடிச்சிட்டு தொழலாம். அசர் தொழுதினத்துக்கு பிறகு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. அசருக்கு முன்ன 3 மணிக்கு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணி 6 மணி வரைக்கும் கொண்டு போனா அப்படி ஒரு கிளாஸ் இருந்தால் சார் இடையில எங்களுக்கு தொழுகிறதுக்கு டைம் தாங்க, டக்குன்னு நாங்கள் வந்துடுவோம். அப்போ முதல் நம்மளுக்கு தலையில் இருக்கணும் நம்முடைய மார்க்கம். ஏனண்டா மௌத்தாயி நாம் சொர்க்கத்துக்கு போகணும். பட்டத்தை வச்சு ஒன்றும் செய்ய இயலாது. நம்ம படித்த பட்டத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யலாமா? ஒன்றும் செய்ய இயலாது, ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் ஈமான் நம்மகிட்ட ரொம்ப பெரிய ஒரு முக்கியமாக இருக்கணும். நம்ம மரணிக்கும் போது நமக்கு தேவை ஈமான் தான். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம் இல்லாமல் மரணித்து விடாதீர்கள் அப்படி என்று தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். நாங்கள் ஒரு முஸ்லீமாக இருக்கணும். கபூரில் நமக்கு கேள்வி கணக்கு இருக்குது, மறுமையில் வெற்றி அடையணும், நாங்கள் முஸ்லீமாக இருக்கணும். முஸ்லீமாக இருந்து நாம் படித்து ஒரு பதவிக்கு வந்தால் நம்மளால் இந்த உலகம் ரொம்ப பெரிய பிரயோசனம் அடையும். கல்விங்கிறது தனியாக பிரித்து எடுக்கப்பட்டு இரையச்சம் இல்லாமல் நகர்த்தப்பட்டால் அது ஆபத்தானது. விளங்கிட்டா? கல்வியை இரையச்சம் இல்லாமல் தனியாக பிரித்தா இந்த உலகத்துக்கு கேடு. அதுதான் இன்றைக்கு அணுகுண்டு தயாரிக்கிறான். கரஸ்மாவில் ஜப்பானில் வச்ச அணுகுண்டு இன்னைக்கும் அதில் பாதிப்பு இருக்குது. அது பெரிய ஒரு கல்வியின் பின்னணி தான், அது சும்மா இல்லை. இத்தனை வருஷங்களாக அது சாதிக்குது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு மூலகாரண்ட வேலை, அதனால் பாதிப்பு இருக்குது. அதே கல்விமான் ஒரு இரையச்சம் உள்ளவனாக இருந்தால் அவனால் பாதிப்பு அவ்வளோ வருமா? சிந்திச்சு பாருங்க. அப்ப கல்வி என்கிறதுல உச்சக்கட்டத்தை அடைந்த ஐன்ஸ்டீன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், பெரிய கணித மேதை, அணுவின் தந்தை, அவன் என்ன சொன்னான் தெரியுமா? The science without religion is lamb என்று தான் சொன்னான். மதம் இல்லாத விஞ்ஞானம் முடமானது என்று சொன்னான். ஆனால் தத்துவ ஞானி கார்ல் மார்க்ஸ், அந்த கார்ல் மார்க்ஸ் கண்ட மார்க்கம் வேறு. அவன் மூட நம்பிக்கைகளை வெளிப்படையாக காட்டக்கூடிய மார்க்கத்தை தான் பார்த்திருக்கிறான் போல. உடன்கட்டை ஏறுதல், தீ மிதித்தல், ஊசி ஏற்றுறது, இந்த வெட்டுக்குத்து ராத்திபு, இதெல்லாம் மூட நம்பிக்கைகள் இல்லையா? இதை செய்கிறத பார்த்தோன்னே அவன் என்ன சொன்னான் தெரியுமா? Religion is the opium of the mass. மதம் என்பது மக்களை மயக்கும் மது என்று சொன்னான். ஆனால் உண்மையான பேரறிஞர்கள், கல்வியில உச்ச நிலையில் இருப்பவர்கள், மதம் என்பது கல்வியோடு சேர்ந்தால்தான் அது பொருத்தமாகும் என்கிறது தான் சுட்டி காட்டுறாங்க. அதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னான். எனவே நாம் இறையச்சம் உள்ளவர்களாக இருந்து அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நாம் கல்வி கற்றால் கண்டிப்பாக அந்த கல்வி நமக்கு இங்கேயும் மறுமையிலும் பிரயோசனமாக இருக்கும். ஒரு கசாப்பு கடைக்காரனாக, ஒரு இறைச்சி கடைக்காரனாக இருந்தாலும் அவன் ஒரு நல்ல சிறந்த ஒரு முஸ்லீமாக இருந்தால் தான் அவன் அதை மக்களுக்கு சரியாக செய்வான். நோயுள்ள மாட்டை அறக்க மாட்டான், இன்னொருத்த மாட்டை திருட மாட்டான், அளவை நிறுவையில் மோசடி செய்ய மாட்டான், அவன் நேர்மையாக நடந்து கொள்ளுவான். அப்போ நாங்கள் ஒரு நல்ல முஸ்லீமாக மாறணும். ஒரு நல்ல முஸ்லீமாக இருந்து டாக்டர் ஆகி, நல்ல ஒரு முஸ்லீமாக இருந்து இன்ஜினியர் ஆகி, நல்ல ஒரு முஸ்லீமாக இருந்து ஆசிரியரானால் நம்மளால் மக்களுக்கு பிரயோசனம், நமக்கு மறுமையில் அது பிரயோசனம், நமக்கு மறுமையில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். எனவே தான் நம்முடைய நட்பு முதல் தூய்மை அடைய வேண்டும். யாரோடு பழகிறோம் அதை நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். யாரோடு இருக்கிறோம், யாரோடு பழகிறோம், அதில் ஃபோன், கெட்ட நண்பர்கள், இந்த ரெண்டையும் தள்ளி வைங்க. இன்னைக்கு மாணவர்கள் போதை வஸ்து பாவனையாளர்களாக இன்னைக்கு நிறைய பேர் வராங்க. இன்றைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வரோம், இதுக்கு பழகிட்டான், தூளுக்கு பழகிட்டான். ஸ்டூடெண்ட், மாணவன், எப்படி இது கிடைக்குது, உனக்கு எப்படி கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த ஸ்கூலுக்குள்ளேயே சேராகும். ஸ்கூலில் ஒரு மாணவி வாரா, அவருக்கு சாக்லேட்டில் கொடுத்துருக்கிறாங்க, அதுக்கு எடிட் ஆகிட்டாங்க. அப்போ இப்படி இந்த பழக்க வழக்கங்கள் வருதென்றால் காரணம் நம்ம யாரோடு பழகுறோம்ங்கிறத பார்க்கல. அந்த நட்பு பிழையாக இருந்தால் அதிலிருந்து நாங்கள் விலகணும். நம்முடைய தாய் தந்தையர்களை நாம் நெருங்கணும். தாய் தந்தையர்கள்ட்ட நாங்கள் சில ஐடியாக்கள் கேட்கணும். நம்முடைய வெளியில் நடக்கக்கூடிய விஷயத்தை நம்மளோட வாப்பா கிட்ட உமா கிட்ட பகிர்ந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக அதில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். அடுத்தது, இந்த பருவத்தில் உங்களுக்கு படிப்புக்கு தடையாக இருக்கக்கூடியதுதான் எதிர்பால் கவர்ச்சி. சிக்மண்ட் ஃப்ராய்டினுடைய ஒரு தத்துவம் எதிர்பால் கவர்ச்சி கோட்பாடு என்ன படிச்சிருப்பீங்க. அந்த எதிர்பால் கவர்ச்சி என்பது உங்களுக்கு இந்த வயசில் கடுமையாக ஏற்படும். எதிர்பால் கவர்ச்சி, காதல் என்கிற ஒன்று பேர். இது கூடுதலாக தூண்டி விடுறது திரைப்படங்களும் நட்புகளும் தான். நம்மளோட பழகக்கூடிய உறவினர்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுகள், ஆளுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், ஆளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டு வச்சிருக்காங்கன்னு சொன்னால் அது நம்மளுக்கு ஆசையை தூண்டி விடும், தெரிச்சு விடும். அல்லது நாங்கள் பார்க்கக்கூடிய படங்கள் அதை ஒரு அலங்கரித்து ஒரு நல்ல விஷயமாக காட்டும். அதை போல் ஒரு கெட்ட விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அஜ்னபி மஹரமி உறவை நாங்கள் பேணவில்லை என்றால் இந்த பிரச்சனைக்கு நம்ம ஆளாகும். நீங்கள் படிக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக அஜ்னபி மஹரமி உறவை பேணணும். அஜ்னபி மஹரமி உறவு என்றால் என்ன? ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சிருக்க கூடாது. ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சிருக்கிறதா பெண் உனக்கு மஹரமான ஆளாக இருக்கணும். உன் தங்கச்சியோட, உன்னுடைய தாய், தாயுடைய சகோதரி, தகப்பனுடைய சகோதரி, இவங்களோட நீங்கள் தனியாக போகலாம். அது மாமி, சாச்சி, தங்கச்சி, தாத்தா, அவங்கள பைக்கில் ஏற்றிட்டு போகலாம். அவங்களோட நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம், ஒரு ட்ரிப் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஜ்னபியான இன்னொரு ஆளோடு போகலாமான்னு கேட்டால் முடியாது. ஒரு பெண் தனியாக பயணம் போகலாமா? ஆண்கள் நீங்கள் குழுவாய் ஸ்கூலால் ஒரு ட்ரிப் போகிறீங்க, வேறு விஷயம். பெண்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ 2-3 நாளைக்கு முன்னே ஒரு சகோதரர் ஃபோன் பண்ணுறார், சார் ட்ரிங்கவுல இருந்து கால் பண்ணுறார். உங்களோட பகுதியிலிருந்து ஒரு பெண்கள் மதுரிசா மாணவிகள் ஒரு லோடு வந்திருக்கு பஸ்ஸில். பெண்கள் மதுரிசா மாணவிகளை கூட்டிக்கிட்டு மதுரிசா நிர்வாகிகள் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது எப்படி மௌலவி ஹராம ஹலாலான்னு கேட்கிறான். தெளிவான ஹராம். கூட மௌலவி தான் போயிருக்கார். அவ்வளவு பிள்ளைகளும் மஹரம் இல்லாமல் எப்படி இவ்வளவு தூரம் பயணம் போவார்கள்? பஸ்ஸில் பயணம், ஒரு ஆக்சிடென்ட் ஆன ஆறு தூக்குற சிந்திச்சுப்பார். அது என்ன சொல்லுவாங்கண்டா, கட்டியா கணக்க பொம்பளை பிள்ளைகளோட போறோம். ஓ, கட்டியா போனா கிண்டல் பண்ணோன்னா தானே.
கதைக்க மாட்டீங்க தானே? எவ்வளவு கூத்தை பார்த்துட்டு நாங்க. ஹராம். அஜ்னபி மஹரமி உறவை பேணுங்க. ஸ்கூல்ல நம்ம ஓலவல் எடுத்து முடிச்சாச்சு, எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒரு ட்ரிப் போகிறோம், இல்லாட்டி ஒரு பார்ட்டி வைக்க போகிறோம். அந்த பெஞ்சில் உள்ள நாங்கள் எக்ஸாம் எழுதின இந்த ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாரும் ஒரு வீட்டில் ஒன்று போகிறோம். இந்த கெட்டுக்கதரெல்லாம் ஹராம், வச்சிடாதீங்க. ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் ஒண்டா போகிறது, அல்லது பொம்பளை பிள்ளைகள் தனியாக ஒரு இடத்துல ஒன்று சேர்றது தெளிவான ஒரு ஹராம். அஜ்னபி மஹரமி பேணாம, மஹரமி உறவு பேணாமல் நீங்கள் அஜ்னபிகளோடு சேர்றீங்க, அல்லது தனியாக ஒரு இடத்துல ஒன்று கூடுறீங்க. அதில் ஆகப்பெரிய ஒரு பிள்ளை நீங்கள் அதில் ஃபங்க்ஷனுக்கு ஃபோட்டோ எடுக்கிற, வீடியோ எடுக்கிறார், அது எங்கெல்லாம் போகும், அதில் எவ்வளோ விஷயங்கள் நடக்கும். நீ ஒரு பொம்பளை பிள்ளையோட இன்னொரு பொம்பளை பிள்ளை நின்று ஃபோட்டோ எடுத்து அந்த உன்னோட ஃபோன்லையும் உன்னோட கூட்டாளியோட ஃபோன்லையும் நீ வச்சா அவளுக்கு ஒரு காக்கா இருப்பான், அவன் அந்த ஃபோனில் இருந்து அந்த ஃபோட்டோவை எடுப்பான். அதில் அவன் தங்கச்சிர இடத்துல அவன் வந்து நிற்பான். அது பெரிய ஒரு விஷயம் இல்லை, ஒரு 5 நிமிஷத்து வேலை. மறுவ அந்த ஃபோட்டோ ஃபேஸ்புக்கில் ஷேர் ஆகும். உண்ட தோளை கை போட்டுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை நிற்பான். இதனால் எவ்வளோ பெரிய விளைவுகள் ஏற்படும், எவ்வளவு பார்த்துட்டோம், எவ்வளவு அனாச்சாரங்கள் நடந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்? நீ போய் போன ஃபோட்டோ எடுத்தது தானே பிரச்சனை, நீ எப்படி தனியாக பயணம் போவ? அப்போ மதரசாக்களாக இருந்தாலும் ஸ்கூலாக இருந்தாலும் பெண்களை தனியே எடுத்துக்கிட்டு இவங்க ட்ரிப் போகிறது தெளிவான ஒரு ஹராமும் அனாச்சாரம். அது நம்முடைய கலாச்சாரமே கிடையாது. நீங்களும் அஜ்னபி மஹரமி உறவு பேணணும். நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளையோட பேசுறது, டிஸ்கஷன் பண்ணையாம், ஒரு பாடத்தை பற்றி டவுட்டு கேட்க, ஏ ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லையா உங்களுக்கு டவுட் கேட்க, பொம்பளை பிள்ளைகிட்ட டவுட் கேட்குறீங்க கூடாது, தப்பு. அந்த மேடமும் சில நேரம் கோல் எடுப்பா. சில மேடங்கள் உனக்கு ஒரு டவுட்டு, ஏ இன்னொரு ஆம்பளை பிள்ளைகிட்ட கேளு. ஆரம்பம் அவங்களோட மனசும் சுத்தமாக தான் இருக்கும். இந்த பேச தொடங்குறவங்களும் சுத்தமாக எனக்கு காக்காவை போல, என்ற ஒரு தம்பியை போல அவர்கிட்ட இதை கேட்டு எடுத்துக்குவோம்ண்டு சுத்தமாக தான் பேசுவாங்க. ஒரு பாய் ஃப்ரெண்டு, என்ற ஃப்ரெண்டு, என்ற காக்காவை போல தங்கச்ச போல என்று தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நானும் தங்கம் அவளும் தங்கம், ஷைத்தான் தங்கம் இல்லையே. ஷைத்தான் தங்கமா? ஷைத்தான் தங்கம் இல்லை. மெல்ல மெல்ல அந்த குரலை ரசிக்க வைப்பான். அதான் அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சூரத்துல் அஹ்ஸாபில் 32வது வசனத்தில் சொல்லி காட்டிட்டான். வலா தஹ்தஅன பில் கவுல், பெண்களே நீங்கள் குலைந்து குலைந்து பேச வேண்டாம். ஃபயத்ம அல்லதி ஃபீ கல்பிஹி மரத், காமம் என்கிற நோய் இருக்கக்கூடியவன் அதை ரசிக்கத் தொடங்குவான், அதை ரசிக்க தொடங்குவான். அந்த குரல் மெதுவாக படும் மனசில். அந்த குரலை கேட்கணுங்கிறதுக்காகவே ஃபோன் எடுப்பான். நாளைக்கு அது வேறு ஒரு விபரீதமாக மாறும். தேவையில்லை. அஜ்னபி மஹரமி உறவு பேணுங்க. உங்களோட டிஸ்கஷன், உங்களோட டவுட்டு, உங்களோட ஹோம்ஒர்க், உங்களோட குரூப் ஒர்க் எல்லாம் ஆம்பளை பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளையோடையும் பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளையோடையும் இருக்கட்டும், தேவையில்லை. அந்த ஷேரிங், அந்த டிஸ்கஷன் இதுகளெல்லாம் தேவையில்லை.
கூடாது. ஈவன் ஆசிரியர்கள்கிட்ட கூட நீங்கள் தனியாக டவுட்டு கேட்கறது பெண்கள் வச்சுக்காதீங்க. அவன் ஒரு ஆம்பளை தான், அவனும் ஒரு ஆம்பளை தான். நீங்கள் இன்னொரு டீச்சர், பொம்பளை டீச்சர் இருந்தால் ஒரு லேடி கிட்ட கேளுங்க, அல்லது உங்களோட கிளாஸில் உள்ள இன்னொரு பொம்பளை கிட்ட கேளுங்க, அல்லது நீங்கள் கிளாஸில் எல்லாருக்குள்ளேயும் சார்கிட்ட கேளுங்க. தனியாக ஃபோன் பேசுகிறது, ஒரு சார்கிட்ட ஒரு பிள்ளை டவுட் கேட்டுருக்கு 2-3 தடவை, 10:30 12 மணிக்கு அவர் பார்த்துருக்கார், பிள்ளை ஆன்லைனில் இருக்கு, மரம் எப்படி சுகமாக தூக்கம் பெறலையான்னு கேட்டிருக்கார் சார். அவ்வளோதான். நீ டவுட் கேட்டதால அவன் டவுட் கிளியர் பண்ணிட்டு இருக்கான், இப்போ என்ன தூக்கம் பெறாத. அப்போ இதெல்லாம் ஒரு தப்பான ஒரு ஹேங்கில் ஒரு வழியில் போயிட்டே இருக்கும். எனவே அஜ்னபி மஹரமி உறவு பேணுறது ரொம்ப பெரிய ஒரு முக்கியம். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பாருங்க. அதாவது மானத்தை இழந்து பட்டப்படிப்பு படிப்பதை விட மானத்தோடு பட்டிக்காடாய் இருப்பது மேல். விளங்கிட்டான். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கல்வி சிஸ்டத்தில் இந்த அஜ்னபி மஹரமி உறவு பேணாமல் இந்த குரூப்பு, இந்த ஜூம் கிளாஸ், அந்த ஜூம் கிளாஸில் நம்பரை எடுக்கிறது, மறா தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்குறது, வாட்ஸ்அப்பில் ஏதாவது டிஸ்கஸாக பண்ண தொடங்குறது, மறா கொஞ்சம் தனியாக பேசுகிறது, ஹாய் சொல்கிறது, ஹலோ சொல்கிறது, மறா ஃபோன் வேண்டி கொடுக்கறது. நிறைய கேர்ள்ஸுகளுக்கு போன பொடியந்தான் வேண்டி கொடுக்க. ஒரு ஆள் கூட்டிக்கு வரார், மகளை கூட்டிக்கிட்டு, இன்னும் ஓலவல் எடுத்து முடியலை சார், இது 8வது ஃபோன் என்று கூட்டிக்கு வரார். 8வது ஃபோனை பிடிச்சிருக்கான் மகளை ரூமுக்குள்ளே. முதலாவது ஃபோன்லேயே கையை உடைச்சிருக்கலாமே. அப்போ மிச்சம் 7 ஃபோனும் கிடைக்காம விட்டுருக்கு. அந்த தாய் தகப்பன் பிள்ளைகளை நம்புகிறாங்க. இந்த காதல் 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 என்று ஒருத்தனோட ஓடி போகிற எவ்வளோ பெரிய ஒரு துரோகம் என்று தெரியுமா? உலகத்திலேயே மிகப்பெரிய துரோகிகள் இந்த ஓடி போகிறாக்கள், லவ் பண்ணுறாக்கள் தான். இந்த படங்களும் கதைகளும் உங்களுக்கு அதை புனிதமாக காட்டும். அதான் உலகத்திலே ஆகப்பெரிய மானக்கேடான ஒரு செயல். எப்பயாவது உங்களோட தாய் உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கிறத சிந்திச்சு பார்த்துருக்கிறீங்களா? கேட்டால் சொல்கிறாங்க, 6 மாதம் பழக்கம், 1 வருஷம் பழக்கம், 3 மாதம் பழகின என்றாங்க. 3 மாசமாக ஒருத்தனுடைய ஒருத்தியோடைய பழகி இருக்கிறீங்கன்னு வைங்க, ஒரு வருஷமாக பழகுறீங்கன்னு வைங்களேன், ஒரு வருஷமாக பழகுறீங்க. எதுக்கு பழகினீங்க? அழகா இருக்கா அல்லது அழகா இருக்கான், இளமையாக இருக்காங்க, வடிவாக இருக்காங்க, அல்லது நல்ல குரல், நல்ல மனசு, சாஃப்டான ஆள், எனக்கு அவனுடைய பிஹேவியர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனுடைய அட்டிடியூட் பிடிச்சிருக்குது, இதுதானே.
உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் யாரென்று தெரியாமலே உங்களை நேசித்தாலும் உங்களோட வீட்டான் இருக்கு, உங்களோட உம்மாவும் பாப்பாவும் நீங்கள் யாரென்று தெரியாமல் நேசிச்சாக்கள். நீங்கள் தாயிர வவுத்துல உருவான உடனே ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா, நல்லதா கெட்டதா, குருடா செவிடா மொடமா கூனா எதுவும் தெரியாமல் உங்களை நேசிச்சதுதான் உம்மாவும் பாப்பாவும். பிள்ளை என்ற பிள்ளை பிறந்ததுக்கு பிறகுதான் தெரியும், ஓ அப்துல்லா, ஐயோ பாத்திமான்ட்டு. பிறந்ததுக்கு பிறகுதான் தெரியும் நீங்கள் தான். நீங்கள் எப்படி மனநிலை உள்ளவங்க, எதையுமே பார்க்காம உங்களை நேசிச்சவங்க. பிறந்த உடனேயே ஒரு பிள்ளைக்கு ஹார்ட்ல ஓட்டை என்றால் இருக்கிற ஊடு வளவை வித்து ஒப்ரேஷன் பண்ணுவாங்க. இன்றைக்கு தான் கண்ட புது உறவு. அவன் எப்படிப்பட்டவன் என்ன செய்வானுங்கிறது எதுவும் தெரியாது. இருக்கிற வீட்டு வளவை வித்து நடுத்தருவில் நின்று அந்த பிள்ளைக்காக செலவு செய்யக்கூடியது தாயின் தகப்பன். பிறந்த குழந்தை டவுன் சிண்டமா பிறந்திருந்தால் சிந்திச்சு பாருங்க. ஒரு குழந்தை பிறந்து அது டவுன் சிண்டமா பிறகு மூல வளர்ச்சி இல்லை, எந்த தாய் தகப்பனாவது அந்த பிள்ளையை தூக்கி எறிஞ்சிருப்பாங்களா? நீங்களே பாருங்களேன், இன்னைக்கு எத்தனை குடும்பங்களா அப்படி பிள்ளை இருக்குது, டவுன் சிண்டம், மூல வளர்ச்சி இல்லை, நல்ல 20 வயசை அடைந்தும் வீட்டுக்குள்ளேயே மலசலம் கழிக்கக்கூடிய மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளைகள். அந்த பிள்ளைகளை எங்கேயாவது தாய் தகப்பன் கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டு போட்டு வந்திருப்பாங்களா? கருணைக்கொலை செஞ்சிருப்பாங்களா? அந்த பிள்ளைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பாங்க, அதுக்காக நேரத்தை ஒதுக்குவாங்க, அதற்காக வேண்டிய ஓடுவாங்க, உழைப்பாங்க, அதை பார்த்து பார்த்தே அழுவாங்க, இந்த பிள்ளையோட எதிர்காலத்தை பற்றியே சிந்திப்பாங்க, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறுவாங்க, இதை சரிப்படுத்த முடியாதா, சரிப்படுத்த முடியாதா, சரிப்படுத்த முடியாதா என்று இறங்குவாங்க, பொருளாதாரத்தை அள்ளி கொட்டுவாங்க, நேசிக்கிறாங்க அந்த பிள்ளையை. அதுதான் தாயின் தகப்பன். இவன் நாம கூட தவறு செஞ்சிருந்தாலும் நம்மளை மன்னிச்சு, நம்மளை சீர்திருத்தி, நமக்காக செலவு செஞ்சு, நமக்காக அரும்பாடுபட்டு, நமக்காக கண் விழிச்சு நம்மளையே சிந்திக்கக்கூடியதான் தாயின் தகப்பன். அந்த தாய் தகப்பன் நம்மளை வச்ச நேசம் பாசம். நமக்கு வயசு 17 என்றால், 16 வயசு என்றால் 17 வருஷமாக நேசிக்கிறாங்க உமாவும் பாப்பா. அப்போ 17 வருஷமாக நம்மளை நேசித்தது நமக்கு பெருசாக தெரியலை. நமக்கு 3 வருஷம் 3 மாதம் 1 வருஷம் நேசித்தது பெருசாக தெரியுது. இப்போ என்ன சொல்கிறாங்கண்டா, நாங்கள் என்ன அவங்கள நேசிக்க இல்லைன்னு சொன்னதா? அப்போ ஒரு மாதம் 3 மாதம் பேசினவனோட நீ ஓடி போறையே, உன்னை பகுத்தில் இருந்து சுமந்து நேசித்த தாய் தகப்பனை நீ அவமானப்படுத்திட்டு போறாயே, கேவலப்படுத்திட்டு போறாயே, தூக்கி எறிஞ்சிட்டு போறாயே, இதுக்கு அந்த கண்ணீருக்கு என்ன பதில்? உண்மையாக நான் சொல்றேன், ஒரு தாய் தகப்பன்ற மனசை பற்ற வச்சு இன்னொருத்தியை இன்னொருத்தனை நேசிச்சுக்கிட்டு ஓடி போறவங்க இந்த உலகத்தில் அதனுடைய தண்டனையை அனுபவிக்காம மௌத்தாக மாட்டான் அல்லாஹ். அல்லாஹ் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த உலகத்திலே அதனுடைய வலியை காட்டாமல் விட மாட்டான். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். எனக்கிட்ட வந்து எத்தனையோ பேர் அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், அவங்களுடைய பிரச்சனையை ப்ராப்ளம் சொல்லும்போது, அவங்க பட்டுக்கிட்டு இருக்கிற கஷ்டத்தை சொல்லும்போது, அவங்களுடைய வேதனைகளை சொல்லும்போதே கடைசியில் ஒரு இடத்த நிற்கும், நான் இவரை கல்யாணம் முடித்ததே எங்களோட உம்மா வாப்பாவை எதிர்த்துக்கிட்டு தான் இப்போ இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கணும். நான் நேர முகத்தில் சொல்வேன், அல்லாஹ் உங்களுக்கு அந்த தண்டனை தான் இது. அந்த தாய் தகப்பனை நீங்கள் பதற விட்டீங்களே, தேட விட்டீங்களே, அவங்களோட கவலையை கண்ணீரை நீங்கள் வெளியில் கொண்டாந்தீங்களே, அவங்க மனசு எவ்வளவு பதறி இருக்கும், அது அல்லாஹ் உங்களுக்கு காட்டுறான், வேதனையை காட்டுறான். சும்மா இல்லை. அல்லாஹ் இன்னல்லாஹ லைஸ பில்லாமின் லில் இபாத், அடியார்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் அநீதி செய்ய மாட்டான். ஆனால் அல்லாஹ் நீதமான தீர்ப்பாளர், நீதமான தீர்ப்பாளர். இந்த தவறை போல ஒரு பெரிய தவறு எதுவுமே கிடையாது. நான் கேட்குறேன், நம்ம அந்த வயசு வரக்குள்ள நம்ம கல்யாணம் பண்ணாமலா விட்டுருவோம்? பெண்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு வயசு வரக்குள்ள உங்களோட தாய் தகப்பன் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தராமலா விட்டுருவாங்க? அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வாகம் செய்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க. பெண்களுக்கு அவங்களுடைய மாப்பிள்ளைய, வாழ்க்கை துணையை அவங்களாக மட்டும் முடிவெடுத்து தேடி எடுக்கிறது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்குது. இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றை சொல்லுதென்றால் அதில் 1000 நல்லவு இருக்கும். என்றால் பெண்ணால் ஒரு ஆணனுடைய நல்லது கெட்டதுகளை துருவி துருவி ஆராய்ஞ்சு பார்க்க முடியாது. பெண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குது என்றால் அதை வாப்பா கிட்ட சொல்லணும், குடும்பத்தாக்கள்கிட்ட சொல்லணும். அவங்க தேடி பார்த்து ஓகேன்னு சொன்னால் தான் அந்த கல்யாணம் முடிக்கணும். இல்லைம்மா சரியில்லைண்டா விட்டுறணும். இதுதான் இஸ்லாம் சொல்லுது. லா நிக்காஹ இல்லா பி வலியின். ஒரு மாப்பிள்ளை ஒரு ஆம்பளையை நீங்கள் பழகுறீங்கன்னு சொன்னால், உங்களோட படித்த ஒரு ஆளோட பழகுறீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்ல மண், நீங்கள் எப்படி முடிவெடுப்பீங்க? அவனோட பேக்ரவுண்ட் என்ன? உங்கள்கிட்ட இருக்கக்குள்ள நல்லவனாயிருப்பான், அவனுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவன் எப்படிப்பட்டவன், அதை உங்களால் தீர்மானிக்க முடியாது. நீங்கள் கிளாஸ் ரூமில் மட்டும்தான் பார்ப்பீங்க. ஆனால் உங்களோட வாப்பா அவனை ரோட்டில் பார்ப்பார், உங்களோட நான் அவனை ஹோட்டலில் பார்ப்பார், உன்னுடைய தம்பி அவனை கிரவுண்டில் பார்ப்பான், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க அவன் தெருவில் பார்ப்பான். அப்போ ஒரு ஆளை பற்றி சரியான தீர்மானம் எடுக்கிறது கண்டிப்பாக ஒரு ஆண் தான் தேவை. அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் லா நிக்காஹ இல்லா பி வலியின், வலி இல்லாமல் திருமணம் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்றைக்கு காதல் கலாச்சாரம் எல்லாம் கண்டதும் பேசினதும் ஓடினதும் தான். அன்னிட்டு ஒரு பெண் சூசைட் பண்ணி கழுத்தில் தூக்கு போட்டு தொங்கி உசுறு தப்பி அந்த பிள்ளைய ஹாஸ்பிட்டலால் அனுப்பியிருந்தாங்க.
என்ன சூசைட் அட்டம் ஆகி தப்பிருக்கிறான். அந்த பிள்ளை எடுத்து விசாரித்தால் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் லவ் பண்ணிக்கான். வீட்டில் பாப்பா சொல்லியிருக்கார், மகள் அவன் தூள் பாவிக்கிறான் என்று ஆக்கள் சொல்கிறாங்க, வேணாம் என்று. இவ அவன் தூள் பாவிக்கிறா இல்லையாண்டு விசாரிச்சிருக்கான். புத்திசாலித்தனத்தை பாருங்க, யாருக்கிட்ட விசாரிச்சிருக்கான்? அவனுக்கிட்ட கேட்டிருக்கான், நீங்கள் தூள் பாவிக்கிறான். ஓமண்டு சொல்லிட்டு வந்தானே அறிவு கட்ட செம்மங்கள். அவன்கிட்ட கேட்டோன்னு அவன் இனி இருந்த எல்லாத்துலேயும் சத்தியம் பண்ணிக்கான். அல்லாஹ், காபத்துல்லா, பள்ளி, குருவான் எல்லாத்துலேயும் சத்தியம் பண்ணி அஸ்தகுல்லா அல்லாஹையும் எனக்கு அது என்ன கலருன்னு தெரியா என்று சொல்லியிருக்கான். பிள்ளை நம்பிட்டான், ஓடிட்டான். ஓடினா இப்போ அவன் வேலையே ஸ்டார்ட். ஒரு நாளோட மோதிரம், மரா காப்பு, மாலை காதில் கிடந்தது, மரா உடுத்துக்கு இருந்த உடுப்புலேருந்து போட்டுக்கு இருந்த செருப்பு வரைக்கும் வித்தான். வீட்டில் போட்டிருந்த கொமட்டையும் கலட்டி வித்தான். விற்று தூள் அடித்து கடைசி அவன்கிட்ட இனி விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.